கொண்டு எந்திரிக்க கூடாது. ஏதாச்சும் ஒண்ணு விழா
கமிட்டி பாத்துக்கிறவாங்க. சப்ஜி
காரணத்தை கொண்டு எந்திரிச்சிடக்கூடாது.
அந்த டீம் கேப்டன் ரெடியா? மாடு கயிறுவாங்களாமா? டீம் கேப்டன் ஓகே, அந்த மாடு கயிறுவாங்களா? டைம் ஸ்டார் சொன்ன பிறகு வீரர்கள் உள்ள வாங்க. இப்ப ஓகே,
Your time start now.
வேறு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வமென ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் பொன்னழகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிறப்பு பரிசாக நாளூர் நாடு. இப்ப மாடு எந்திரிச்சுக்கிட்டு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாளூர் நாடு இலுப்பக்குடி செல்வராஜ் SP Sakthivasan சார்பாக 201.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆரூர் வட்டகை நாடு இடையமேலூர் ஹவிதா ஆடியோ சார்பாக 101 சிறப்பு பரிசா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இலுப்பக்குடி கே சேகர் சித்ரா அவர்களது மகன் CS Varshan சார்பாக 501.
இந்த
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகம் சிவகங்கை ஒன்றிய தலைமை கட்டாணிப்பட்டி தினேஷ் கர்ணன் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பக்குடி AK Saravanan நினைவாக வடமாடு புகழ் ஆதிகாலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டப்பா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலத்தை காயம்பட்டா ஃபர்ஸ்ட் டைம் பண்ணிக்கங்க. சப்ஜு சொல்லிட்டு இருங்க. சப்ஜு
கையை தூக்கிட்டு ஜெர்சி நம்பர் காமிச்சு
சப்ஜு
சொல்லி தருங்க.
ஓகே. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனிப்புகழ்.
அந்த புகழை நிலைநாட்டிட
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
அந்த காலையை அடக்கிய தீர்வமென ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்ட ஆரூர் வட்டகை நாடு சாலூர் பொன்னழகியம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாலு
அரசு
பாலாத்தேவர் சார்பாக பீரோ வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு ஒரு ஆட்டமா
தலைவிழி பொறுத்திருந்த
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
ஒரு காளையா, கட்டிடர் வேலியா, ஐயன் வெள்ளத்த காளையா,
9 வீரர்களா? கருமவீர நாயகனா? ஐயா வந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லா வீரர்களின் வேட்டையா?
வீரர்களை கள்ளம் காளையா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
மண் கண்ட வீரம் அன்று சொல் கொண்ட வீரம் இன்று என்றென்றும் தளராத ஓட்டம் என சீவி நிற்கும் மருதிப்பட்டி சரவணன் கொம்பன் காளையின் அழகுதான். அதை ஏவி நின்று மார்தோர்க்கும் சாலூர் பொன்னழகியனும் குழு வீரனும் சிறப்புத்தான். எனதானவனுக்கு என்னால் புகழ் போட்டு நின்றாடு காளையா, இல்லை குழு வாழவனுக்கு தோனாய் தோல் கொடுக்கும் காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கைக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற 6
வட்டகை நாடு சாலூர் பொன்னழகி அம்மன் வீரர்கள் துடிப்புடன்
வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு ஒரு காளையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகம் சிவகங்கை ஒன்றிய தலைமை கட்டாணிப்பட்டி தினேஷ் கர்ணன் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள், கை தட்டுங்க,
காலையும் சிறந்த காலை, சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
ஒரு காலையா
9 வீரர்களா சச்சுங்கிறவங்க சொல்லிட்டு இருங்க, கவனமா இருங்க, நேரங்க நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேவனி சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
அறிவு மிக்க வீரர்களா.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவு என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தேனி மாவட்டம் என்டிப்பட்டி பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் நல்லுத்தேவர் அவர்களது சார்பாக 501 சிறப்பு பரிசு.
நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு பூவந்தி ஸ்ரீ ஐயனார் உய்ய வந்தாளம்மன் மாடுபிடி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை
சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு 9 வீரர்களா
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தேட வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, பெருவீர நாயகனா,
ஒரு கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா அந்த வரலாறு வலிக்க போவது
நாளைய வரலாறு 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்ட ஆரூர் வட்டகை நாடு சாலூர் பொன்னழகியம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நாளூர் நாடு இலுப்பக்குடி JR Jeeva transport உரிமையாளர் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தேனை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
இருவிழி ஆட்டமா?
பல்லவிழி
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நாளூர் நாடு அரசனூர் ஸ்ரீராம் பெட்ரோல் பங்க் ராஜேஷ் கண்ணன் அவர்களது சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் எட்டி பறிப்பதற்கு
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறறிவு உள்ள 9 வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கையிலேற்கும் 18 கைகளா, மதிய வேளையிலே மன மகிழும் ஆட்டா,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா,
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது
மண்ணிலே காளையும் துடிதுடிக்கின்றது.
காளையா.
துடிப்பான 9 வீரர்களா,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக 4 பாலாத்தேவர் அவர்கள் சார்பாக பீரோ வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தேனி பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டு ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயாதந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு வதிக்க போவது
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரனை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்ட ஆரூர் வட்டகை நாடு
சாலூர் பொன்னழகி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தாங்களுக்காக வீரத்தை நிலைநாட்டுவதில் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேனி மாவட்டம் என்டிப்பட்டி பந்தய மாட்டினுடைய உரிமையாளரும் பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் நல்லுத்தேவர் அவரது சார்பாக 501.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு RKS கொம்பன் முட்டுக்கடாய் சார்பாகவும் மற்றும் ஐயனார் மாடுபிடி வீரர்கள் சார்பாகவும் 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் அப்போ உள்ள யாரும் ஓடாதீங்க. இப்போ சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
ஒரு காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சிலையாவூரணி அஜித் அவர்களது சார்பாக 501 சிறப்பு பரிசு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளையின் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாளூர் நாடு தமராக்கி வடக்கு அழகு தேவர் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தேடி பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
இலுப்பக்குடி மண்ணுதா எங்க ஊரு, இலுப்பனேசர் அருளால் ஆடுது வாரு தேரு, அத கண்டு அசந்து போய் நிக்கிது வாரு பக்கத்து நாடு. திரண்டு நிக்கு மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட ஒற்றை காளையா இல்ல திறன் கொண்ட 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கௌரி பலமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரி காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தமராக்கி ஐயனார் துணையோடு MKS மந்தை கருப்பசாமி குழு வீரர்கள்.
நாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசவர் எதிர்மாறு மேல் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தேன பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மலம்பட்டி குயிலாட்டி அவர்களது சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயாதந்த வீரமா, வருகளம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆறறிவு உள்ள 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பூவந்தி 2வது வார்டு கவுன்சிலர் முத்துப்பாண்டி அவர்களது சார்பாக 201 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா,
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குலைந்து இயங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓட்டோ,
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் மாட்டா.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
ஒரு காளையா, கட்டு
நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிப்பதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டு
நாளைய வரலாறு. 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
விஜய் தேவர் அசால்ட் காரி காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக நாளூர் நாடு தமராக்கி ஐயனார் துணையோடு MKS மந்தை கருப்பணசாமி குழு வீரர்களும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வீழ்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு
வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டு
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்,
கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆவரங்காடு எம் அழகு பி கருப்பையா சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
ஒரு காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டு
கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு கடைசி 2 நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிழி உருட்டலா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருவீர நாயகனா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா? தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டு
லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தகனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
சிவகங்கை மாவட்டம்
மருதிப்பட்டி
சரவணன் அவரது கொம்பன் காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய ஆரூர் வட்டகை நாடு சாலூர் பொன்னழகியம்மன் வீரர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.